Chat gpt நல்லா ஒர்க் ஆகுதா இல்லை கூகுளோட gemini ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போங்க. ரெண்டுக்கும் ஒரு போட்டி வைக்க போகிறோம். அது என்ன போட்டி அப்படிங்கிறத பார்ப்போம். எங்கள் ஆஃபீஸில் கொடுத்த ஸ்நாக்ஸோட ஃபோட்டோ இருக்குங்க. அந்த ஃபோட்டோவை கூகுள் gemini கிட்டேயும் chat gptக்கும் கொடுத்து அதில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுப்போம். யார் கரெக்டாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டாக கூகுளோட ஜெமினியை ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை இன்சர்ட் பண்ணிவிட்டு how much calories in this food அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி கொடுக்குறாங்க. வந்த ரிசல்ட்டை பார்த்ததும் நானே ஷாக்காயிட்டேங்க. அதில் இருக்கிறது பானிபூரி, ஆனால் அது சொன்னது சமோசா. நீங்களே பாருங்க. அதில் அப்புறம் எவ்வளோ கேலரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து 950லேருந்து 1150 கேலரிஸ் இருக்குது அப்படின்றது காமிக்குது. சரி, இன்னொருத்தர் இருக்கானே chat gpt, அவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அப்படியே chat gpt open பண்ணிவிட்டு அதே ஃபோட்டோவை chat gptயில் கொடுத்து how much calories in this food அப்படின்னு டைப் பண்ணி கொடுத்துட்டேங்க. கொடுத்தா ஏய் chat gpt கரெக்டாக சொல்லுது, பானிபூரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணி அப்ராக்சிமேட்டாக 155லேருந்து 200 கேலரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஸோ என்னடா ஜெமினிக்கும் chat gptயும் ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுது, அப்ராக்சிமேட்டு தான் சொல்லுது. சரி, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம், அது என்ன அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஜெமினியில் கேட்டால் 950லேருந்து 1115 கேலரிஸ் இருக்குன்னு சொல்லுது. அதுவே chat gptகிட்ட கேட்டால் 155லேருந்து 200 கேலரிஸ் இருக்குன்னு சொல்லுது. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா chat gpt தான் ஓரளவுக்கு கரெக்டாக சொல்லுது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.